மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறையில இந்த சட்டியை தூக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல அலைவாப்புல இல்ல, அதே மாதிரியே கிட்டத்தட்ட தேமுதிக அலைஞ்சிச்சு. என்னை ஞாபகம் இருக்கா? எனக்கு நீ சொன்னியே அது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஐயா எடப்பாடியாரு ஏகத்துக்கும் காண்டாயி உட்கார்ந்து இருக்கிறாரா? ஏண்டா என் குடலை குழுக்கலன்னா உங்களுக்கு உறக்கமே வராதா? அது ஏன்டா எப்ப பார்த்தாலும் ஏன் தொண்டை மேலேயே ஏறி நிக்கிறீங்க? யா, அவர் புலம்புறதுலயும் ஒரு அர்த்தம் உண்டு சார். இப்பதான் அத்தனை பேரையும் கஷ்டப்பட்டு கரை சேர்த்து கொண்டாந்து நிப்பாட்டினாப்புல மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, ஏறின இடத்துக்கே மறுபடியும் இறக்கி விட்டாங்க. இந்த பார்த்தி போய் ஏற்றி விடுவாப்புல இல்ல பஸ்ஸுல வடிவேல காசு இல்லை பாம்பு. அதே மாதிரி டே இதுக்கு மேல என் உடம்புல தெம்பு இல்லடா, என்னைய கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருக்குடான்னாங்க. மறுபடியும் ஏற்றி விட்டாங்க. இப்ப ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் எடப்பாடியார் கழுத்தை ஒரு ஆள் பிடிக்குது, இன்னொரு பக்கம் இடுப்பை ஒரு ஆள் பிடிச்சி அழுத்துது, இன்னொரு ஆள் கால் மேல அந்த கணுக்கால் மேலேயே ஏறி நின்றுகிட்டு கதறுனாலும் விட மாட்டேன்றாங்க. யாருக்கு இப்ப எடுத்து தருவேன்? நீ சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உள்ள போகணும், இல்லாட்டி இந்த எலெக்ஷனு நீ பெயிடுடா அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காயடா. பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி மண்டையை போட்டு கசக்கிக்கிட்டு இருந்தா, நீங்க என்னடா இந்த எலெக்ஷனுக்கு வேலை பார்க்குறீங்க, இன்னொரு எலெக்ஷனை வச்சு உங்க எல்லாரையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சடக்குன்னு ஒரு அறிவிப்பை எதிர்பார்க்கவே இல்லை சார். எவனு மாநிலங்களவை தேர்தல் நடக்க போகுது. மொத்தமா வந்து ஒரு பத்து ஸ்டேட், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, அப்புறம் இந்த பக்கம் மேற்கு வங்கம், இந்த மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து ஸ்டேட்டு. பத்து ஸ்டேட்ல ஒரு முப்பத்தேழு சீட்டு காலியாகுது. இதுல ரொம்ப சிக்கல்ல சிக்கி தவிக்கிற ஒரு ஸ்டேட்டு ஆக்சுவலி ரெண்டு ஸ்டேட்டு, ஒன்னு மேற்கு வங்கம், இன்னொன்னு தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாடை முதல்ல பார்ப்போம். தமிழ்நாட்டுல மொத்தம் ஆறு சீட்டு காலியாகுது. ஆறுல நாலு வந்து திமுகவுக்கு, ரெண்டு வந்து அதிமுகவுக்கு. நம்ம திருச்சி சிவான்னு, அக்கா கனிமொழி சோமு, அப்புறம் என்ஆர் இளங்கோ அண்ணன், அப்புறம் இங்க இவர் ஐயா gk vasan, அந்தியூர் செல்வராஜன், அப்புறம் கடைசியா நம்ம தம்பிதுரை அண்ணன். இவங்க எல்லாரும் ஆறு பேருக்கு பதவி காலம் முடியுது. இந்த ஆறு பேரோட எலெக்ஷனு இப்ப அதான் ஏப்ரலோட முடியுதுன்னு வைங்கள. அதுக்கு இப்பயே இன்னும் முடியல, முடியலைனாலும் பரவாயில்லடா, எனக்கு போர் அடிக்குது. ஏன்னா நீங்க எல்லாம் ரொம்ப ஜாலியா நீங்க உங்க ஸ்டேட்ல உட்கார்ந்துட்டு உங்க எலெக்ஷனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. அதனால என்ன பண்ணுங்க, நீங்க இந்த வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கிட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறு மனு தாக்கல், மார்ச் அஞ்சோட வந்து மனு தாக்கல் முடியுது. மார்ச் பதினாறு எலெக்ஷன். இந்த எலெக்ஷன் ரொம்ப சிம்பிள், நம்ம நினைக்கும் பெரிய செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது.
வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டா போதும். அதான் இப்போ ஒரு ஆறு சீட்டு இருக்கா தமிழ்நாட்டுக்கு, அந்த ஆறு சீட்டுக்கு வெறும் ஆறு வேட்பு மனு வந்துட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கு அதுக்கு எலெக்ஷன் கூட கிடையாது, ஸ்ட்ரைட்டா ஆள் அனுப்பிச்சு விட்டு சீட்ல உட்கார வச்சிருவாங்க. ஆனா ஒருவேளை ஆறுக்கு பதிலாக ஏழோ எட்டோ சமயத்துல பத்தோ வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்துல எலெக்ஷனு கண்டிப்பாக நடத்தியே ஆகணும். எலெக்ஷன் ஒண்ணும் கிடையாது. இங்க இருக்கிற அந்த எம்பி அந்த எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா சட்டமன்றத்துல, அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து யாருக்கு கொடுக்கிறது. இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் பெருசா வந்து அவங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கும், எல்லாம் கேட்பாங்க, ஏன்னா ஃப்ரீயாலாம் இருக்கு, கேட்டுதான் பார்ப்போமே, ஒண்ணு கிடைச்சா வேண்டாம்னு சொல்ல போறோம். இப்போ கூடுமான வரைக்கும் ஐயா என்ஆர் இளங்கோவுக்கும் ஐயா திருச்சி சிவாவுக்கும் கூ முடிஞ்ச வரைக்கும் அது வந்து மறுபடியும் அந்த சீட்டு செக்யூர் ஆயிருன்றாங்க. மேபி அக்கா கனிமொழி சோமுவுக்கும் அந்தியூர் செல்வராஜ் அண்ணனுக்கும் அவங்களுக்கு பதிலாக வேற ஆள் அவங்களுக்குள்ள ஃப்ரெஷ்ஷா இறக்கப்படலாம். ஸோ அதனால வந்து அங்கே அந்த ரெண்டு சீட்டுக்காக எல்லா கட்சிகளும் அவங்கள்ட்ட வந்து ப்ரப்போசலை வைக்கிறாங்க. ஏன் எங்களை நீங்க அனுப்பக்கூடாது, நாம ஏன் உங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நம்ம வந்து அங்கே உட்காந்து செய்யத்தானே போறோம், அதனால வந்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சைட்லையும் ப்ரெஷர் போகுது. திமுக என்ன டிசைட் பண்ண போகுதுன்றது தெரியல. ஆனா எப்படி ஹேண்டில் பண்ணிடுவாங்கன்னு வைங்கள, அது வேற பிரச்சனை. எந்த எவ்வளவு பெரிய சலசலப்பு வந்தாலும் அதை சைலண்டா சால்வ் பண்ணிடுவாங்க அவங்க. அதான் ஏன்னா இது அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு விஷயம். இது இங்க கூட்டணி சைட்லையும் கொஞ்சம் பிரச்சனை லைட்டா, அதான் இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இங்க அதிமுக சைட்ல இருக்க இருக்கிறதே ரெண்டு தான். அந்த ரெண்டையும் உனக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறார். இப்ப ஐயா பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ராஜ்யசபா அந்த இது காலியாச்சு இல்லையா, அப்பய கவலைப்படாத, உனக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன், உன்னை அப்படியெல்லாம் நான் விட்டுருவேனா, உனக்குத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட வந்து வாக்குறுதியை கொடுத்தாப்புல. வேற யாரும் இல்ல, நம்ம பிரேமலதா அக்கா கிட்டதான். அண்ணியாட்ட கொடுத்த அந்த வாக்க அப்படியே தூக்கி போட்டாப்புல வைக்கல, நான் உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பழனிசாமி ஐயா பேசுறார். அதுக்கப்புறம் தான் இடையில ஒரு சமரசம் வந்து எழுதி எல்லாம் வாங்கினாங்க இல்ல, இந்த தடவை எழுத்து பூர்வமா எங்க கிட்ட இருக்குன்னாங்க. என்னன்ட்டு ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பா உனக்கு ஒண்ணு உண்டு. ஆனா அவங்க கொடுத்த வாக்குறுதி எலெக்ஷனுக்கு அப்புறம் வர ராஜ்யசபா சீட்டுன்னாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்படி வரும்னு யாருக்கு என்ன கண்டா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியுமா? அவங்க வந்து அந்த நேரத்துக்கு வந்து ஒரு இதை வந்து சமாதானப்படுத்தி கொடுத்துட்டு போயிடலான்னு பார்த்தாங்க. ஆனா ஐயா பழனிசாமி இப்ப பாமகவுக்கு அதான் எப்பயிலேருந்து தொங்கிக்கிட்டு இருக்கு தேமுதிக, நினைச்சு பாருங்க. இந்த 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 படம் கமலஹாசன் ஒரு படம் வரும்ல, மூன்றாம் பிறை, அந்த மூன்றாம் பிறையில இந்த சட்டியை தூக்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல அலைவாப்புல இல்ல, அதே மாதிரியே கிட்டத்தட்ட தேமுதிக அழுதுச்சு. என்னை ஞாபகம் இருக்கா, எனக்கு நீ சொன்னியே அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
இந்த ஞாபகம் வரலையா அப்படின்ற மாதிரி நிறைய ஆடி பாடி பண்ணாலும் பொசுக்குன்னு அப்ப வந்த ஆளு தட்டிட்டு போயிட்டான். அதை காத்துக்கிட்டு இருந்தேன் பொண்டாட்டிய நேற்றைக்கு வந்தேன் தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க பத்தியில. அதே மாதிரி பாமக சைலண்டா உள்ள வந்து அதுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை பிடிச்சிருச்சு. அது ஐயா கண்டிப்பா அன்புமணிக்கு தான் போகும். அது கண்டிப்பா அன்புமணி ஐயாவுக்கு தான் போகும், வேற யாருக்கும் போகாது. அவர் வேற யாருக்கும் கொடுக்கவும் மாட்டாப்புல. ஏன்னா அதையும் கொடுத்துட்டு அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? அதனால அது அவருக்கு தான். இன்னொரு சீட்டு யாருக்கு? இந்த இடத்துல ஐயா gk vasan யாரை கேட்டு நீ வாக்குறுதி எல்லாம் கொடுக்குற? நான் ஒண்ணு இந்த சீட்டை உனக்கு விட்டு தரேன்னு சொல்லவே இல்லையே. ஏற்கனவே அவங்களோட கோட்டாவில தான் ஐயா gk vasan உள்ள போனது. உன் கோட்டாவில நான் போனாலும் அந்த சீட்டை நான் விட்டு தந்தா தான் நீ வேற யாருக்காச்சும் கொடுக்கணும். அந்த சீட்டு என்னோடது, என்கிட்ட கேட்காம நீ வேற யார்ட்டையும் கொடுக்காத, என்கிட்டயே திரும்ப கொடுத்துரு அப்படின்னு ஐயா gk vasan இன்னொரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்காராம். இந்த சைட்ல இருந்து தேமுதிக எனக்கு கொடுத்த வாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கு மத்தியில நாங்க என்னடா வெண்ணையை மட்டும் கையில என்ன பானையை புடிச்சுக்கிட்டே இருக்கிறது எங்களுக்கு வேலையா? நாங்க பார்த்துக்கிட்டே இருப்போம், மாத்தி மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் உள்ள போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பியா? அப்ப எங்களுக்கு எப்பதாயா சீட்டு தருவிய? உட்கார்ந்து இருக்கிறாங்க எல்லாரும், உங்களை நம்பி இருக்கிறோம்ல. வர்றவன் போறவனுக்கெல்லாம் நீ வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்ப கடைசி வரைக்கும் வாசப்படிலே காத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் ஏன் வேலையா? எனக்கு மரியாதையா இந்த தடவை எம்பி சீட்டு வேணும் ஐயா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட ஒரு மாதிரியான தோணியில ஐயா கிட்ட கேடு. இப்ப ஐயாவுக்கு இதுதான் இருக்கிறதுலே பெரிய எரிச்சல், என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. ஆனா உண்மையிலேயே ரெண்டு பேரையுமே ஐயாவால பண்ண முடியுமான்றதே டவுட். ஏன்னா ஒரு அறுபத்தெட்டு சீட்டு வேணும்னு இல்லை இந்த ரெண்டு எம்பியை செலக்ட் பண்றதுக்கு. இந்த ரெண்டு அந்த அறுபத்தெட்டு நமக்குள்ள வருமா? ஏன்னா அறுபத்தெட்டு சாலிடு ஐயானால வந்து கரெக்ட் பண்ண, ஏன்னா மனோஜ் பாண்டியன் வைத்திலிங்கம் போயிட்டா. இந்த அறுபத்தெட்டுக்கு இப்ப அநேகமா பாமக கூட அவங்க வந்து போயிட்டு நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும், ஆனா பாமக கொடுத்தாலுமே எந்த சைடுல யார் இருக்கா எப்ப மாறுவான்றதும் தெரியாது. அதனால அது வேற பிரச்சனையா இருக்கு. இந்த லட்சணத்துல பாஜக வேற எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு கிடைக்குமா, இல்லப்பா அவங்களும் வர்றாங்களா ஏதாச்சும் கிடைக்குமா, ஏன் நீங்க எங்களை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களும் உள்ளுக்குள்ள வந்து அவங்க பங்குக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ ஐயா பழனிசாமி நேரடியா ராஜ்யசபா எம்பி பதவியை யாருக்கு வேணாம், நானே எடுத்துக்கிறேன், என் பையன் வீட்டுல சும்மா தானே இருக்கிறான், சொல்ல முடியாது. ஏன்னா யாருக்கு கொடுத்தாலும் உங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் வரும். இப்ப என் பையன் போய் உட்கார்ந்தா நான் போய் உட்கார்ந்த மாதிரி இல்லையா, ஏன் நீங்க எல்லாரும் ஒரு மனசா இதை ஒத்துக்க கூடாது அப்படின்னு அவர் ஒரு விட்ட போட்டாட்டு வைக்கல ஒரு பேச்சு. ஏன்னா சார் இப்ப இந்த இந்த டைம்ல முன்னாடியே மார்ச்சுக்கு முன்னாடி, ஏன்னா எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்துருவாங்க. ஒட்டிக்கிட்டு இருந்தது ஒட்டிக்கிட்டு இருக்குமா இல்லை வெட்டிக்கிட்டு போயிடுமான்றது யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. என்ன பண்ணுவாங்க, ஐயாவை கொண்டாந்து இப்படி ஒரு இடியாப்ப சிக்கல்ல மாட்டி விட்டு வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா இந்த இதுல நூல்ல கட்டி வச்சு ஆடுவாங்கல்ல ஒரு டான்ஸு, அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கிட்டாங்க. கை எனக்கு, கால் எனக்கு, மூக்கு எனக்குன்ட்டு. இப்ப அதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி ஐயா சமாளிக்க போறாரு, யாருக்கு கொடுப்பாரு, இல்ல இந்த ரெண்டையுமே பேசாம திமுக கொடுத்துட்டா என்ன அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் யோசனையில கூட இருக்கிறாரு. என்னால இவங்களை சமாளிக்க முடியலையா, உசுரா வாங்குறாங்க. படுத்தா தூக்கமா வருது, தூக்கத்துலயும் கூட இவங்க மூஞ்சிதான் முன்னாடி தொங்குது. நான் எப்பதான் நிம்மதியா இருக்குன்ற ரேஞ்சுக்கு அவர் வந்துட்டாரு. மேபி ஒருவேளை யாருக்குமே இல்லை அப்படின்னாலும் இந்த தடவை எம்பி சீட்ல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாமக பட்டைய கலை உரிச்சிருவாங்க. என்ன சொல்லி என்னைய கூட்டு வந்த, நீ எம்எல்ஏ உங்க உன் கூட நின்று எம்எல்ஏ நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லி நீ கனவு வேற கட்டுறியா? இருக்கிற ஒரு சீட்டுக்கு காத்தாலே நான் உள்ள வந்தேன், அதை நீ இல்லை நீ என்ன அப்படின்னு அங்கே வேற மிரட்டுவாங்க. ஐயா இப்ப இந்த நிலைமையில யாருக்கு அந்த ஒரு சீட்டு யாருக்கு போகும்? தேமுதிகவுக்கா, இல்ல இந்த பக்கம் பாசகவுக்கா, இல்ல அதிமுகவுக்கா? ஐயா எந்த முடிவு எடுப்பார் நீங்க சொல்லுங்க பாப்போம். நன்றி.